தமிழகம் இதுவரை சந்தித்திராத அளவுக்கு ஒரு மாபெரும் விவசாய நெருக்கடியை இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பத்திரிகைகளெல்லாம் அன்றாடம் எத்தனை விவசாயிகள் மரணமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை முதன்மை செய்தியாக தாங்கி வருகின்றன. காவிரி டெல்டா மட்டுமல்லாது தமிழகத்தில் குறுக்கும் நெடுக்குமாக கன்னியாகுமரி தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரை, கடலூர் தொடங்கி ஓசூர் வரை ஒட்டுமொத்த தமிழகத்தில் அனைத்து விவசாயமும் இன்றைக்கு மாபெரும் அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. delta மாவட்டத்தில் பயிர் சாகுபடி மட்டுமல்ல, தென்னை விவசாயம் பாழ்பட்டு போயிருக்கிறது, மஞ்சள் கருகி இருக்கிறது, பருத்தி அழிந்திருக்கிறது, கரும்பு காய்ந்து கிடக்கிறது. எப்படி தமிழ்நாட்டிலே சோளம், கம்பு, எப்படி தமிழ்நாட்டினுடைய உணவு உற்பத்தி முற்றிலுமாக இன்றைக்கு முடங்கி போய் கிடக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் திணாவட்டாகவும் திமிராகவும் அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு விவசாயிகளை அவமானப்படுத்துகின்ற வகையில் கடலூரை சேர்ந்த அமைச்சர் சம்பத் சொல்லுகிறார், எல்லாம் எல்லாரும் வயசாகி போய் செத்து போயிருக்கிறாங்க, விவசாய பிரச்சனையினால் யாரும் சாகவில்லை என்று சொல்கிறார். வெள்ளமண்டி நடராஜன் சொல்கிறார், வறட்சி எல்லாம் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டை நாங்கள் வறட்சி மாநிலமாக அறிவிக்க முடியாது என்று திரும்ப திரும்ப பேசுகிறார்கள். செத்தவர்களெல்லாம் குடும்ப பிரச்சனையினாலே அல்லது வயது முதிர்வின் காரணமாக செத்து போயிருக்கிறார்கள் என்று மிக அலட்சியமாக பதில் சொல்கிறார்கள். தோழர்களே, செத்து போயிருக்கிற விவசாயிகளுடைய பின்னணியை நீங்கள் பார்த்தீர்களானால் தெரியும். முப்பது வயசு விவசாயியும் செத்திருக்கிறார், எழுபது வயசு விவசாயியும் செத்திருக்கிறார். அவை எழுபது வயசு தாண்டியதனாலேயே அவன் செத்து போக வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். ஏன்னா இவெல்லாம் உழைக்காமல், இது அதிமுக கும்பல் இருக்கிறதே, இந்த அதிகார வர்க்க கும்பல் இருக்கிறதே, இது உழைப்பு என்றால் என்னவென்று தெரியாமல் வாழ்கின்ற ஒரு ஒட்டுண்ணி கூட்டம். ஆனால் இன்றைக்கும் கிராமப்புறத்திலே போய் பாருங்கள், இன்றைக்கு எழுபத்தஞ்சு வயசானாலும் காலையில் நாலரை மணிக்கு எழுந்திருச்சு வயலுக்கு போற விவசாயிகளை நீங்கள் பார்க்க முடியும். விவசாயி என்று சொன்னால் அவன் சாகின்ற வரையிலே உழைப்பாளியாகத்தான் இருக்கிறானே தவிர உழைப்பாளியாக இருந்து சமூகத்திற்கு பலனளிக்கிறானே தவிர இந்த சமூகத்தை ஒட்டுண்ணியை போல உறிஞ்சி வாழ்கின்ற ஒரு கேவலமான சம்பத்தை போல, வீரமணியை போல, வெள்ளமண்டி நடராஜனை போல ஒட்டுண்ணியாக வாழ்கின்ற இந்த வெட்டி கூட்டம் அல்ல இது. ஆனால் இவர்கள் வயது முதிர்வின் காரணமாகத்தான் இறந்தார்கள், வறட்சியும் இல்லை ஒன்றும் இல்லை என்று பேசுகிறார்கள். வயதின் முதிர்வின் காரணமாக சாவது இயற்கை, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னால் ஜெயலலிதாவுக்கு அறுபத்தெட்டு வயசுலாம் செத்து போச்சு அந்த அம்மா. நம்ம ஊர்ல நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல ரொம்ப பேர் செத்து போயிடறான். அவே அறுபத்தெட்டு வயசு கூட சாகின்ற வயசு தான். எதற்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இருநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணணும்? எதுக்கு உள்ளூர் டாக்டர் பத்தாதுன்னு சொல்லி டெல்லியிலேருந்து டாக்டரை கூப்பிடணும்? டெல்லி டாக்டர் பத்தாதுன்னு சொல்லி லண்டன்ல இருந்து எதுக்கு டாக்டர் கூப்பிடணும்? இதையெல்லாம் போதாது என்று சொல்லி கடவுளையே மிரட்டினார்கள். அம்மாவை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் நடக்கிறதே வேற என்ன. ஆகவே இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு, அந்த கொள்ளை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவதற்கு ஒருவர் நீண்ட நாள் உயிரோடு இருக்க வேண்டும். ஆனால் இந்த சமூகத்தின் உணவு தேவையை நிறைவு செய்கின்ற, இந்த நாட்டு மக்களுக்கு சோறு போடுகின்ற விவசாயி அறுபது வயசுல எழுபது வயசுல செத்தா வந்து இயற்கையாக செத்து போய்விட்டான், அதை பற்றி கவலைப்படவில்லை என்று பேசுகின்ற ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் அங்கம் வகிக்கின்ற ஒரு மந்திரி சபை, அந்த மந்திரி சபைக்கு தலைமையேற்கின்ற ஒரு கிரிமினல் பொறுக்கி திருட்டு கூட்டம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இந்த விவசாயிகளுக்காக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான அமைப்புகள், குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னும் பல்வேறு விவசாய சங்கங்கள், தோழர் Cauvery தனபால், பி ஆர் பாண்டியன், இப்படி ஏராளமான கட்சிகள் எல்லாம் தொடர்ச்சியாக போராடியதன் விளைவாகத்தான் இந்த அரசாங்கமே தமிழ்நாட்டில் delta பகுதியில் வறட்சி இருக்கிறதா இல்லையா, விவசாயம் எந்த அளவுக்கு பாழ்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்கு அதிகாரிகள் வருகிறார்கள். தோழர்களே, ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். இந்த அதிகாரிகள் வந்து எப்படி ஆய்வு செய்வார்கள், எப்படி இவர்கள் மதிப்பீடு செய்வார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். வருவான், வயல்ல கூட இறங்க மாட்டான், வரப்புல கூட நிக்க மாட்டான், வசதியான சாலையில உட்கார்ந்து இருப்பார்கள். அதிகாரிகள் புடை சூற அவன் வெயிலே படக்கூடாதுன்னு கொடை வேற பிடிச்சுக்குவான். அவன் எப்படி சகல வசதிகளோடும் எட்டி நின்று பார்த்து விட்டு ஏதோ அதிகாரிகள் சொல்லுகின்ற புள்ளி விவரத்தின் அடிப்படையிலே ஒரு கணக்கை சொல்லுவார்கள். தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய இருபத்தி நாலு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் இருக்கக்கூடிய இந்த டெல்டாவை மூணு நாள் ரெண்டு நாள் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போய் நேத்தைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் குழுவை அமைத்திருக்கிறோம், அந்த குழுவினுடைய அறிக்கை வந்ததற்கு பிறகு நாங்கள் உரிய நிவாரணத்தை பற்றி அறிவிப்போம் என்று பன்னீர்செல்வம் அறிவித்தார். அதை நம்பிக்கிட்டு நம்ம பி ஆர் பாண்டியன் போராட்டத்தை கைவிட்டார்.
ஆனால் நேற்றைக்கு காலையிலே அறிக்கை வருவதற்கு முன்னால் நிவாரணம் அறிவிக்கப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டிலே தற்கொலை செய்து கொண்டு செத்த பதினேழு பேருக்கு மூன்று லட்சம் ரூபாய். இந்த மூணு லட்சம் ரூபாய் கணக்கை எப்படி போடுறான்னு நமக்கு தெரியல. எதை கேட்டாலும் மூணு லட்சங்கிறான், குத்து மதிப்பா போடுவானுங்க போல தெரியுது. ஏ பதினேழு பேருக்கு மட்டும் மூன்று லட்சம் ரூபாய் அறிவிப்பு. மற்ற மரணங்கள் எல்லாம் விவசாயத்தினுடைய இழப்பால் அழிவால் ஏற்பட்ட மரணங்கள் அல்ல என்று இந்த அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. நேற்றைக்கு அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற இந்த அறிவிப்பு என்பது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல் இருக்கிறது. யானை பசிக்கு சோளப்பொரியாக இருக்கிறது. ஒரு நாட்டில் விவசாயம் எப்படி நடக்கிறது, இந்த அரசாங்கம் விவசாயத்தின்பால் கொண்டிருக்கின்ற அக்கறை. தோழர்களே, விவசாயம்தான் இன்றைக்கும் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு முதுகெலும்பு என்று சொல்கிறார்களே, இன்றைக்கும் அது முதுகு முதுகெலும்பாத்தான் இருக்குது. அது வளைந்திருந்தாலும் நெளிந்திருந்தாலும் வயதாகி போயிருந்தாலும் இன்றைக்கும் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு, உற்பத்தியினுடைய ஆதாரம், வாழ்வாதாரத்திற்கான அடிப்படை இன்றைக்கும் விவசாயம்தான். அப்படி அவ்வளவு பெரிய வேலைவாய்ப்பையும் வாழ்வாதாரத்தையும் வழங்குகின்ற இந்த விவசாயத்திற்கு இந்த விவசாயிகள் நட்டமடைந்தால் அவர்களுடைய நட்டத்தை இந்த அரசு எப்படி கணக்கிடுகிறது? ஐயாயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் நெல் பயிர். இது என்ன கணக்கு யாருக்காவது தெரியுமா? இந்த அதிகாரிகள் இந்த கணக்கை எப்படி கொண்டு வந்தார்கள்? இழப்பீடு என்று சொன்னால் எப்படி அறிவிப்பது என்று ஒரு கணக்கை வைத்திருப்பார்கள். அந்த கணக்கை வைத்துக் கொண்டு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஒரு ஏக்கருக்கு ஐயாயிரத்தி நானூறு ஐயாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் ஒரு விவசாயத்திற்கு நட்டஈடு கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அவர்களை பற்றி இந்த அரசாங்கம் என்ன கருத்து வைத்திருக்கிறது? அவன் எப்படி சாப்பிடுவது? இருபது கிலோ அரிசி கொடுத்தா சரியா போச்சா? தோழர்களே, இந்த பகுதியிலே கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக நம்முடைய தோழர்கள் இந்த டெல்டாவினுடைய, குறிப்பாக திருவாரூர் நாகை மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு கிராமத்திலும் போய் பிரச்சாரம் செய்து விட்டு வருகிறார்கள். விவசாயிகளுடைய நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயிகளுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? ஒரு விவசாய குடும்பத்தை பெண்மணி, நல்ல கௌரவமாக வாழ்கின்ற ஒரு விவசாய குடும்பத்தை பெண்மணி சொல்லுகிறார், எல்லாம் போச்சு, வழியே இல்லை, ஒரே வழிதான் இருக்கிறது பிச்சை எடுப்பதற்கு. பிச்சை எடுப்பதுதான் ஒரே வழி. பிச்சை எடுப்பதற்கு கூட நாங்கள் தயார், ஆனால் போடுவதற்கு யாரும் தயாராக இல்லை. இப்படி ஒரு குரலை delta மாவட்டத்தில் ஒரு பெண் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதை விட இந்த தேசத்திற்கு அவமானம் வேறு எதுவும் கிடையாது. இந்த ஆட்சியாளர்கள் நாக்கை பிடுங்கிக் கொண்டு சாக வேண்டும். ஆனால் எவனுக்காவது நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய, டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய தொல்லை, விவசாயிகளுடைய துயரம் இவ்வளவு கொடூரமானது என்பது எவனுக்காவது தெரியுமா? விவசாயி போய் பார்த்துருந்தா தான் தெரியும், விவசாயிட்ட போய் கேட்டாதான் தெரியும். ஒரு விவசாய பெண்மணி சொல்லுகிறார், ஐயா, என் புருஷன்ட்ட வந்து இது மாதிரி ஒன்றும் குடும்பத்தில் செ- குடும்ப செலவுக்கு ஒன்றும் காசு இல்லை, ஏதாவது காசு கொடுன்னு கேட்டா என் புருஷன் சொல்றான், நீ காசு கேட்டினா நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவேன். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு குடும்பத்தில், விவசாய குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண் தன்னுடைய குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், புருஷனுக்கு சோறு போட வேண்டும், வயசான மாமனார் மாமியார் சோறு போடணும், எல்லா பொறுப்பும் அந்த குடும்ப தலைவிக்கு, அந்த பெண்ணுக்கு இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு வருமானம் கிடையாது, கணவனுடைய வருமானம் தான். புருஷன்ட்ட காசு கேட்டா புருஷன் சொல்லுகிறான், நீ என்கிட்ட காசு கேட்டினா நான் தற்கொலை செய்து சாவேன். தோழர்களே, பதினேழு பேருக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறேன்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் அறிவித்திருக்கிறாரே. குடும்ப செலவுக்கு பணம் கேட்டால் நான் தற்கொலை செய்து கொண்டு செத்து விடுவேன் என்று மிரட்டுகிற கணவன்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? இவர்களெல்லாம் சாகாமல் ஏன் இருக்கிறார்கள் என்பதுதான் பன்னீர்செல்வத்தினுடைய கேள்வி. சா செத்து போ, அப்புறம் தர்ற மூணு லட்சம். இப்படி ஒரு மக்கள் விரோத கேடுகட்ட ஒரு அரசாங்கம் இன்றைக்கு நமக்கு ஆட்சியாளர்கள் என்கிற பெயரால் நம்ம ஏறி மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயத்திற்கு கடன் வாங்கியது மட்டுமல்ல, இந்த விவசாயம் செய்து அறுவடை முடிகின்ற வரையில் அவருடைய அன்றாட செலவுக்கு அவன் கடன் வாங்கித்தான் ஆக வேண்டும். ஆனால் இன்றைக்கு விவசாயம் போய் விவசாயத்திற்கு வாங்கிய கடன், சோத்துக்கு வாங்கின கடன் ரெண்டும் சேர்ந்து நட்டமாகி இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்கு கடன் வாங்கித்தான் செலவழிக்க செலவழித்து குடும்பம் நடத்த வேண்டும் என்கிற நெருக்கடி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஐம்பது லட்சம் விவசாய குடும்பங்கள் இது டெல்டாவில் மட்டும். ஆனால் நம்முடைய நாட்டிலே ஒரு பண்பாடு வளர்க்கப்பட்டிருக்கிறது. என்ன பண்பாடு என்று சொன்னால், வடிவேல் சொல்ற மாதிரி தான், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன் ரொம்ப நல்லவங்கிற கதை தான். ஆக எவ்வளவு அடித்தாலும் அடித்து விட்டு அஞ்சு ரூபா கையில காசு கொடுத்தா நம்ம எல்லாத்தையும் சகித்துக் கொள்வோம். ஆகவே இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு ரொம்ப எளிதான வழி, அவர்களுக்கு அப்போதைக்கு எப்போது ஏதாவது வாய்க்கரிசி போட்டா, வாயில தீனி போட்டா போதும். அந்த தீனியை ஒரு நாள் மென்றுவிட்டு அடுத்த நாள் துயரத்தை செக்கு மாடுகளைப் போல நாம் சந்தித்துக் கொண்டு வாழ்க்கையை இழுத்துக் கொண்டு போய்விடலாம் என்று ஒரு மந்த நிலைக்கு இந்த சமுதாயத்தை இந்த அரசாங்கங்கள் தள்ளி இருக்கின்றன. சுயமரியாதை உணர்வை சுத்தமாக மழுங்கெடுத்து விட்டார்கள். காசு கொடுத்தா எத்தனை ஓட்டு வேணாலும் வாங்கலாம். காசு இருக்கிறவன் இன்னைக்கு அவன் கொள்ளையடிச்சாலும் சரி, ஊர்தாலியா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் கல்வி வள்ளல், ஆன்மீக செம்மல், அரசியல் வழிகாட்டி, இப்படி பல பட்டங்களை போட்டு வரவனுடைய பின்னணி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா பேரும் ஒன்னா நம்பர் களவாணி பயலா இருக்கிறான். அவனுக்கு பின்னால ஒரு கூட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த கேடுகட்ட அரசியல் எதை காட்டுகிறது என்று சொன்னால், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு ஒரு காலத்துல பாட்டு பாடினா, இன்னைக்கு உலகத்துல தமிழ்நாடுன்னு சொன்னா காரிட்டு துப்புறா. உலகத்துல கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் போனா இந்த தமிழ்நாட்டு திமுக அண்ணா திமுக அரசியல, குறிப்பாக அண்ணா திமுக அரசியல் நடவடிக்கைகளை பார்த்து விட்டு காரிட்டு துப்புறா எல்லாரும். மரணம் அடைந்த உடனேயே ஜெயலலிதாவை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிக்காரர்களும் புனித புனிதவதியாக மாற்றிவிட்டார்கள்.
அங்கே போய் நின்றுட்டு எல்லா பத்திரிகைகளுக்கும் ஜெயலலிதாவை மாபெரும் வீராங்கனை போல, துணிச்சலாக மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நிற்பவரை போல, சாதாரண மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதிலே முன்னோடியை போல புகழ்ந்து தள்ளி இருக்கிறார்கள். நாடு பூரா அதுக்காகவே அந்த கட்சி ஒன்றரை லட்சம் தொண்டர்களை கொண்ட ஒரு கட்சி, பெரிய கட்சி. உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு பொறுக்கி எடுத்த கிரிமினல்களா, அடிமுட்டாள்களா, அடிமைகளா பொறுக்கி பொறுக்கி எடுத்து மெம்பரா சேர்த்திருக்கிற ஒரே ஒரு கட்சி அதிமுக தான் உலகத்திலே. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் என்ன நினைக்கிறோம், தமிழ்நாட்டிற்கு ஒரு சனியன் தொலைஞ்சுது, அவ்வளவுதான். தமிழ்நாட்டை விட்டு ஒரு பீடை நீங்கியது என்று நினைத்துக் கொண்டிருக்கிற காலத்தில் எல்லாம் ஒன்றரை கோடி பேர் சேர்ந்து ஒன்னா இன்னொரு பீடை கொண்டாந்து வைக்கிறேங்கிறான் சசிகலான்னு ஒரு பீடையை. அம்மா நீங்க தான் தலைமை ஏற்கணும், இந்த கழகத்தை, இந்த எஃகு கோட்டையை காப்பாற்றுவதற்கு அம்மா தான் வரணும். இப்ப கடைசி என்ன பண்றான்னா, இப்போ இந்த சசிகலாவை தியாகியாக மாத்திட்டான். ஊர் ஊரா தியாகி தியாகின்னு எழுதி வைக்கிறான். இப்ப எது யாரு தியாகின்னு நமக்கு தெரியல, நடராஜனா சசிகலாவன். அவ ரெண்டு பேருமே தியாகி தான். சசிகலாவை தியாகம் செய்ததால் நடராஜன் தியாகி, நடராஜனை தியாகம் செய்ததால் சசிகலா தியாகி. இப்படி ஒரு மானம் கெட்ட நாடு உலகத்தில் எங்கேயாவது இருக்குமா? இந்த தமிழ்நாட்டிலே சீரழிக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரசியல் பண்பாடு இருக்கிறது அல்லவா? தமிழ்நாட்டினுடைய உண்மையான பிரச்சனை என்ன? விவசாயிகள் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களே, இந்த நாட்டினுடைய தொழில்துறை முடங்கி போயிருக்கிறதே, அரசு என்று ஒன்று இல்லாமல் போய் அரசு என்பதே ஒரு கிரிமினல் கும்பலாக மாறி போயிருக்கிறதே, இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதை பற்றி சிந்திப்பதை விட்டுவிட்டு, இதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு, விவாதிப்பதை விட்டுவிட்டு ஜெயலலிதாவா மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின் செயல் தலைவர் பதவியான பிறகு ஜெயலலிதா வீட்டுக்கு போய் எவன்லாம் ஒப்பாரிச்சுட்டு வந்தானா அத்தனை பேர் அங்கே போயிருந்து நீங்க தான் தலைவராக வரணுங்கிறான். என்ன ஆயிற்று இந்த நாட்டுக்கு? ஆகவே நாம் கவலைப்பட வேண்டியது இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகளை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம், அதற்கு என்ன வழி என்று கண்டுபிடிப்பதற்கு முன்னால் இந்த நாட்டில் ஒழிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சுயமரியாதை உணர்வு, அரசியல் அற்ற பிழைப்புவாதம், இந்த பொறுக்கித்தனம், இந்த பண்பாட்டிற்கு எதிராகவும் நாம் மிகப்பெரிய தாக்குதலை தொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அப்படி இந்த பண்பாட்டை நாம் மாற்றி அமைக்காவிட்டால் எதிர்காலத்தில் தமிழகமே அடிமைகளின் மாநிலமாகத்தான் இருக்குமே தவிர ஒரு சுயமரியாதை மாநிலமாக இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாமல் பகுத்தறிவு, சுயமரியாதை என்பது கொடிகட்டி பறந்த மாநிலம் இது. தந்தை பெரியார் உருவாக்கிய ஒரு மிகச்சிறந்த பண்பாட்டை அவரின் பெயரை வைத்துக் கொண்டே இன்றைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பொதுப்பணித்துறை என்கிற துறை இந்த ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. என்ன அறிவிப்பு? உடனடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீர் ஆதாரங்களை, நீர்நிலைகளை எல்லாம் நாம் வந்து உடனடியாக சரி பண்ணணும். சரி பண்ணாதான் மழை நீரை சேகரிக்கலாம். அதெல்லாம் வந்து வளப்படுத்தி சரி பண்ணாதான் எதிர்காலத்தில் வந்து விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க முடியும். உடனடியாக நீர்நிலைகளை நாம் பாதுகாக்க வேண்டும், அரசாங்கம் அதுக்கு நிதி ஒதுக்கணுங்கிறான். இந்த அறுபது வருஷமா ஒதுக்குன நிதியெல்லாம் எங்கே போச்சு?
நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கும் ஏரி குளங்களை தூர்வாரு தூர்வாருவதற்கும் கால்வாய்களை தூர்வாருவதற்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை இந்த அரசாங்கங்கள் ஒதுக்குகின்றனவே, அந்த பணமெல்லாம் எங்கே போயிற்று? இன்னைக்கு பிடபிள்யூ அதிகாரிகள் எல்லாம் அரசாங்கத்திற்கு ரிப்போர்ட் கொடுக்கிறிய, உடனடியாக எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு சொல்லி இந்த செய்தியை பார்த்தவுடன் எத்தனை விவசாயிகளுக்கு, எத்தனை தொழிலாளிகளுக்கு, எத்தனை பேருக்கு நெஞ்சு கொதித்தது? ஏண்டா அறுபது வருஷமா எல்லாத்தையும் தின்னுட்டு இன்னமும் நிதி ஒதுக்குங்கிறானே, இப்படி நிதி ஒதுக்கினால் இவர்கள் மறுபடியும் செய்வார்களா என்பது இன்னொரு கேள்வி. ஏ பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இன்றைக்கு மீண்டும் ஏரி குளங்களை தூர்வாருவதற்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்களே, மீண்டும் இந்த அரசாங்கம் நிதி ஒதுக்கும், அந்த நிதியும் அவர்களுடைய பாக்கெட்டுக்கு தான் போகும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. இந்த நாட்டின் நீர்நிலைகளை அழித்தது யார்? இந்த நீர்நிலையுடைய அழிப்புக்கு தலைமை தாங்கியது யார்? ராம் மோகன் ராவ் என்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவன் தான் தலைமை தாங்குறான். அந்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்லுகிறார், எனக்கு நான் யாரிடம் பயிற்சி எடுத்தேன் என்று சொன்னால் அம்மா கிட்ட நான் பயிற்சி எடுத்தேன். நாமெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஐஏஎஸ் பயிற்சி என்பது டெல்லியிலையும் மிசூரிலையும் கொடுக்குறான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இவன் சொல்றான் போயஸ் தோட்டத்தில் தான் நான் ட்ரைனிங் எடுத்துட்டேன். சரி, போயஸ் தோட்டத்தில் என்ன ட்ரைனிங் எடுக்க முடியும்? ஒரே ஒரு ட்ரைனிங் தான் எடுக்கலாம். ஊர்தாலே எப்படி அறுக்கிறது, அதை எப்படி ஒலையில போடுறது, இது ரெண்டை தவிர போயஸ் தோட்டத்தில் எந்த ட்ரைனிங் எடுக்க முடியாது. அடாவடி, ரவுடித்தனம், ஊர் சொத்தை சூறையாடுவது என்பதுதான் போயஸ் தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய ட்ரைனிங். அந்த ட்ரைனிங்கை எடுத்த ராம் மனோகர் ராவ் சொல்லுகிறார், அந்த ராம் மனோகர் ராவ் தமிழ்நாட்டிலே நீர்நிலைகள் அழிக்கப்படுவதற்கு, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா ஆறுகளிலும் இருக்கிற மணலை கொள்ளையடிப்பதற்கு திட்டம் வகுத்து கொடுத்த மிகப்பெரிய கிரிமினல் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய முதல் சீஃப் செக்ரட்டரி. அந்த சீஃப் செக்ரட்டரி செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டராக இருந்த காலத்தில் தான் தமிழ்நாட்டில் எத்தனை ஆறுகள் இருக்கின்றன, அதில் இருக்கக்கூடிய ஆறுகளை எல்லாம் அந்த மணலை எல்லாம் கொள்ளையடித்தால் எவ்வளவு கிடைக்கும் என்பதையெல்லாம் திட்டம் போட்டு அரசாங்கத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வழிகாட்டி கோடிக்கணக்கிலே கொள்ளையடிப்பதற்கு வழிகாட்டியவர் இந்த கிரிமினல் கும்பல். எந்த கும்பல், எந்த கிரிமினல் கும்பல் இந்த நீர்நிலைகளை அழிப்பதற்கு காரணமாக இருந்ததோ, நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கொள்ளையடித்ததோ, அந்த கும்பலுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து அதிலிருந்துதான் விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்க வேண்டும் என்று நாம் கேட்கிறோம். மக்களுடைய சொத்தை யார் கொள்ளையடித்தார்களோ அந்த மக்கள் சொத்தெல்லாம் மக்களுடைய சொத்துக்களாக மாற்றப்பட வேண்டும், அது பறிமுதல் செய்யப்பட வேண்டும். ஜெயலலிதா கூட தேர்தலுக்கு தேர்தல் இதைத்தான் பேசினார். என்ன பேசினார்? எனக்கு குடும்பம் என்பதே கிடையாது, நான் தனி ஆள், என்னுடைய வாழ்க்கை என்பதே இந்த மக்களுக்காகத்தான்.
எனது குடும்பம் தமிழ்நாட்டு மக்கள் தான் என்னுடைய குடும்பம் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் வாய்கிழிய பேசி ஓட்டு வாங்கினார். ஜெயலலிதா செத்து போயாச்சு. இந்த ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் சொந்தம். அதனால கொடநாடு பங்களா, கொடநாடு எஸ்டேட்டு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் போகும், வித்துரு, விவசாயிகளுக்கு நிவாரணத்தை கொடு. போயஸ் தோட்டம் ஒரு நூறு கோடி ரூபாய் போகும், வித்துரு, விவசாயிகளுக்கு நஷ்டஈடை கொடு. பையனூர் பங்களாவை வித்துரு, சிறுதாவூர் பங்களாவை வித்துரு, ஹைதராபாத் திராட்சை தோட்டத்தை வித்துரு. எல்லா ஏன் வாரிசு இல்லாத சொத்து தானே தமிழ்நாட்டு மக்கள் தானே வாரிசு என்று இப்ப சசி சசிகலா சொல்றாங்க, பைனான்ஸ் கம்பெனியில் என்னதான் வாரிசா போட்டிருக்காங்கன்னு. ஆனா வெளிப்படையாக பகிரங்கமாக ஊர் ஊரா மைக்கு போட்டு தமிழ்நாட்டு மக்கள் தான் என்னுடைய வாரிசு என்று ஜெயலலிதா பேசினார். அதுதான் ஆதாரம். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்த சொத்து தான் ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள் பூரா. எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணி மக்களுடைய சொத்தா மாத்து, எல்லாத்தையும் கொடுத்துரு. ஆகையினாலே குறைந்தபட்சம் ஒரு விவசாயிக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய், ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் வீதமும், வாழ்நாள் செலவுக்காக ஒரு ஒரு ஐம்பதனாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் சேர்த்து அவ்வளவு இழப்பீடு தர வேண்டும். இந்த ஐயாயிரம் ரூபாய் மூவாயிரம் என்பது ஒரு ஏமாற்று மோசடி. ஆகவே இது விவசாயிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை நாம் வலியுறுத்துகிறோம்.